இப்போது வரப்போகிற இரண்டு மூன்று நாட்களில் நாம் அடையப் போகின்ற பதினைஞ்சாவது நாள் ஷாபானுடைய இரவு இரவு இன்று பல முஸ்லிம்கள் மத்தியிலே லைலத்துல் பராவு என்று அழைக்கப்படுகிறது அழைக்கப்படுகின்ற இந்த இரவு பல கருத்து வேறுபாடுகளுக்கு உள்ளாகி இருக்கிறது ஏனென்றால் இந்த லைலத்துல் பரா பராத்துடைய இரவிலே நோன்பு நோக்க வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள் இரவு உணக்கத்திலே ஈடுபட வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள் பள்ளிகளை அலங்கரித்து பள்ளிகளில் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து மக்கள் எல்லோரையும் பள்ளியின் பக்கம் அழைத்து வர வேண்டும் இந்த இரவிலே என்று சொல்கிறார்கள் இந்த இரவிலே மூன்று யாசினை போதி ஒவ்வொரு யாசினி இடையிலே சில பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் இன்னும் பல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று இந்த சமூகத்துடைய சில மார்க்கறிஞர்கள் மக்களுக்கு போதித்து வருகிறார்கள்

ஷாபானிலே நீங்கள் நோன்பு நோற்க போன்று வேறு எந்த மாதத்திலும் நான் நோன்பு நோற்பதை நான் பார்த்ததில்லையே என்று இந்த சஹாபி அல்லாவுடைய சுதூரடைய சில கேட்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் தாலிக்க ஷஹ்ருன் யகஃலுன் நாஸு அன்ஹு பையன ரஜபில் வ ரமضان அல்லாஹ்வுடைய சொன்னார்கள் மக்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள்

நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசுல்லாஹ் அல்லாஹ் வலையுவர் செல்லும் அவர்கள் மேலும் இந்த மாதத்தினுடைய சிறப்பை பற்றி சென்னார்கள் நாம் புகாரைம் அஹ் உல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் ஆயிஷா ரத்தை அல்லாஹ்ஹா அவர்கள் அறிவிப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசுல்லாஹ் அல்லாஹ் வலிகுவர் செல்லம் அதிகமான நோன்பை இந்த ஷாபானுடைய மாதத்திலே நோற்பார்கள் இந்த மாதத்திலே நோன்பை வைக்கவில்லை என்று அல்லாவுடைய நிலையை கருதும் அளவிற்கு அல்லாவுடைய சூழல் நோன்பை விட்டும் சில காலங்கள் இருப்பார்கள் நோன்பு வைத்துக் கொண்டே இருப்பதை பார்க்கும் பொழுது இந்த காலத்திலே அதிகமான நோன்பை அல்லாவுடைய சூழல் வைப்பவர்களை போன்று இருக்கிறது என்று பார்க்கும் அளவிற்கு அல்லாவுடைய தூதர் முகமது அலிவசல்லம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்று ஆயிஷா ரசி அல்லா வன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் முஸ்லிம் உடைய ரிவாயத்தில் இன்னும் அதிகமாக வருகிறது கான யசு முஷான புல்லா கான யசு முஷான இல்லா பலிலா ஷாபானுடைய சில நாட்களைத் தவிர மற்ற எல்லா நாட்களிலும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லா அலிவசல்லம் அவர்கள் நோன்போடுதான் இருப்பார்கள் ரமதானுக்கு தயாராகுவதற்காக கண்ணியத்துக்குரியவர்களே

இருவரும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இருவரையும் தவிர உறவுகளை முடித்து சண்டைகளை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சண்டை போடக்கூடிய சண்டை போட்டு தவிர மற்ற எல்லோருக்கும் அல்லாஹ் அல்லாஹூ ரபுலாலின் மன்னிப்பை வழங்குகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் முகம் ரசூலுல்லா சொல்லல்லாஹ் செல்லம் அவர்கள் அறிவிப்பதாக என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சகைகான அறிவிப்பாக கூடியவர்களின் இவை தான் அல்லாவுடைய சூதர் முகமது ரசூல் அவர்கள் ஷாபானுடைய மாதத்தின் சிறப்பாக கூறியது அதாவது ஷாபானுடைய அதிகமான நாட்களில் அல்லாவுடைய சூதர் முகமது ரசூல் அவர்கள் நோன்பாளியாக இருப்பார்கள் குறிப்பாக ஷாபானுடைய அந்த பதினைந்தாவது இரவு ஷாபானுடைய பாதி இரவிலே அல்லாஹ் ரபுல்லாலமே அதிகமான மன்னிப்பை வழங்குகிறான் என்று வரக்கூடிய இந்த இரண்டு ரிவாயத்துகள் தான் ஷாபானுடைய சிறப்புகளை பற்றி பேசக்கூடிய ரிவாயத்த

இரவிலே அல்லாஹ் நின்று வணங்குங்கள் என்று அல்லாவுடைய சுத சொல்லல்லாஹ் ஒலிவர் செல்லும் கூறியதாக சில அறிவிப்புகளை சில மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்கள் இந்த அறிவிப்பு புரிந்து கொள்ளுங்கள் இட்டுக்கட்டப்பட்ட அறி ஹதீபுன் இந்த அறிவிப்பு அல்லாஹ்வுடைய தூதர் அது ரசூல் சல்லல்லாஹ் ஒளிவர் செல்லும் அவர்கள் மீது அறிவிப்பு என்று மார்க்கறிஞர்கள் எழுதுகிறார்கள் இப்படிப்பட்ட அறிவிப்பே சகி அறிவிப்பு கிடையாது நோன்புணருங்கள் சாபானுடைய பதினைந்தில் நீங்கள் நின்று வணங்குங்கள் என்று வரக்கூடிய அறிவிப்பு சில மார்க்கறிஞர்கள் சொல்லுவது அல்லா அலி ஒரு இரவிலே திடீரென ஆயிஷாதிகளாக விழித்து பார்க்கிறார்கள் அசுல்லா அலுவலி சொல்லம் இல்லை தேடி பார்த்தால் அசுல்லா என்னத்தின் பகையிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள் கபூரு கரிகளே உட்கார்ந்து இருக்கிறார்கள் ார்களா அல்லமன்புடைய பதினதாவது இரவு அது இந்த இரவில் தான் அல்லாஹூர் அம்புல ஆளுமே முதல் வானத்திற்கு வந்து அல்லாஹ் அதிகமான எண்ணிக்கை உடையவர்களுக்கு அல்லா பாவ மன்னிப்பை வழங்குகிறான் எந்த அளவு என்றால் கல்பு கோச்சரத்தார்களுடைய வலி கல்பு அந்த கோச்சரத்தார்களுடைய ஆட்டுடைய எண்ணிக்கையை விட அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அதிகமான மன்னிப்பை இந்த இரவில் தான் வழங்குகிறான் இந்த அல்லாவுடைய சுதர் சொல்லல்லா வலியுசலம் இந்த இரவிலே கபூருஸ்தானுக்கு சென்றார்கள் ஜன்னத்தில் பஃபிக்கு ஜியாரத்திற்கு சென்றார்கள் என்று சில மார்க்கறிஞர்கள் இந்த ஹதீஸையும் ஆதாரமாக காட்டுகிறார்கள் இந்த ஹதீஸும் எந்த கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த கிரந்தத்துடைய அறிஞரே இது லைஃப் என்று இது பலகீனமான அறிவிப்பு என்று பதிவு செய்கிறார்கள் அப்படி என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியத்து இன்று பல மார்க்க அறிஞர்கள் மார்க்கத்தில் ஆதாரம் இல்லாத அதாவது குரான் சொன்னார் சகிஹாக ஆக்கப்பட்ட இந்த இரண்டையும் தவிர பலகீனமான அறிவிப்பை கொண்டு இட்டு கட்டப்பட்ட கொண்டு மக்களுக்கு அமல் செய்வதற்கு ஏழுகிறார்கள் அவர்கள் அல்லாஹுவை அஞ்சிக் வேண்டும் கண்ணியத்து இதன் அடிப்படையில் அமல் செய்தால் நம்முடைய அமல்கள் அல்லாஹிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா அல்லாவுடைய சூழல் முகமது ரசூல் அல்லாஹ் அலிவசல்லம் அவர்கள் शआबानुडी 15వ దిరపురికి శిరపురుప అహచనావి శునాదిగా சாபானுடைய பதினைந்தாவது இரவிலே பாதி இரவிலே அல்லாஹ் ரப்புல் அலமின் அதிகமான எண்ணிக்கையோடு உங்களுக்கு மன்னிப்பு வழங்குகிறான் என்று ஆயிஷா அதி அல்லாஹனுடைய நிர்வாகத்தின் அடிப்படையில் பதினைந்தாவது இரவிலே அல்லாஹ் ரப்புல் அலமின் மன்னிப்பை வழங்குகிறான் இந்த மாதத்தில் தான் அமல்கள் உயர்த்தப்படுகிறது என்றெல்லாம் சகிஹான அறிவிப்பிலே வந்திருக்கிறது ஆனால் இந்த மாதத்திற்கென்று அல்லாவுடைய சூதர் சொல்லல்லா அலிவசல்லம் நோன்பை தவிர அதாவது பொதுவாக வைக்கக்கூடிய நோன்பை தவிர பதினைந்தாவது இரவிலே குறிப்பாக நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாவுடைய முகமது அசுல்லா செல்லம் சொன்னார்களா பதினைஞ்சாவது இரவிலே மூன்று யாசிக்களை ஓதி ஒவ்வொரு யாசி சூராவுக்கும் இடையிலே சில துவாக்களை திக்ரிகளை செய்ய வேண்டும் என்று அல்லாவுடைய முகமது அசோல் சொல்லம் சொன்னார்களா நீங்கள் அந்த இரவிலே கமுஸ்தானுக்கு சென்று ஜியானு செய்யுங்கள் என்று அல்லாவுடைய சலிஹான அறிவிப்பிலே கூறி இருக்கிறார்களா

இப்படி இருக்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூல்லாஹ் வலைவசல்லம் அவர்கள் அனுமதிக்காத அவர்கள் காட்டித்தராத ஒரு செயலை செய்தால் அது அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படுமா அல்லாவுடைய தூதர் சொல்லல்லா வலிவ வலிவசல்ல சொன்னார்கள்

ஆமாலை அல்லாஹ்வுடைய தூதர் வழி என்றால் அல்லாஹ்வுடைய பேர் என்ன சொன்னார்கள் ஃபஹுவ ரத்துன் அது நிராகரிக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் محمد رسول الله صلى الله عليه அவர்கள் கூறவில்லை அவர்கள் அவர்கள் இந்த இரவில என்ன அமலை செய்தார்கள் இந்த ஜென்மத்தின் வகையுக்கு அல்லா உடைய சொல்லா அலிஸ்வலம் சென்றாக என்று அறிவு போடுகிறது இந்த அறிவிப்பை அல்லா உடைய சொல்லா அலிஸ்வலம் எங்கேயாவது சரியான அறிவிப்பிலே கூறியிருக்கிறார்களா சஹாபாக்களை இந்த சாபானுடைய பதினைந்து நீங்கள் கபருக்கு செல்லுங்கள் என்று சொன்னார்களா சாபானுடைய பதினைஞ்சில் அல்லா உடைய சொல்லா அலிஸ்வல்லம் நீங்கள் குறிப்பாக இந்த நாளிலே நோன் என்று சொன்னார்களா அதிகமாக இந்த நாள் இந்த மாதத்திலே நோன் போவிப்பது சிறப்பு ஒரு நாளை குறிப்பிட்டு நீங்கள் நோன் போவிக்க வேண்டும் என்றால் இந்த நாளிலே அதற்கு யார் அனுமதி கொடுத்திருக்க வேண்டும் அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லல்லா அலி செல்லம் அவங்க அனுமதி கொடுத்திருக்க வேண்டுமா இல்லையா இல்லை ஒரு சொல்லுகிறார் இல்லை இந்த ஆலிம் சொன்னார் பதினஞ்சாயிரம் ரூபாய் நோம்பு சொல்லி நோம்பு வைக்கிறதா சொன்னா உங்க ஆலிம் ஷா அல்லா அலி தூர் சல்லா அலி சொல்லமுக்கு சமம் வைக்கிறீங்களா அல்லது அல்லாவுடைய இதில் உங்க ஆலிம் சட்டம் ஏற்றதுக்கு உரிமருக்கு நீங்க சொல்ல வருகிறா கண்ணியாச்சு கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அல்லாஹுடைய தீன் தெளிவானது பகலும் இரவும் எப்படியோ அது போன்றுதான் அல்லாஹுடைய தீன் தெளிவாக ஆக்கப்பட்ட அல்லாவுடைய தீனிலே அல்லாவுடைய தூதர் சொல்லுல்லா ஹலேவ செல்லம் எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்காத இந்த ஷாபானுடைய பதினஞ்சாவது இரவிலே கண்ணியப்படுத்தப்பட்ட சிறப்பு படுத்தப்பட்ட இரவுதான் ஆனால் அல்லாவுடைய தூதர் சொல்லுல்லா ஹலேவ செல்லம் இந்த இரவிலே கண்ணியத்தை சிறப்பை சொல்லி இருக்கிறார்களே தவிர அல்லாவுடைய தூதர் இந்த இரவில் என்று வணங்கினார்களா குறிப்பாக இந்த இரவிலே நோன்பு வைத்தார்களா இந்த இரவிலே மூன்று யாசின் அது என்ன மூணு யாசின் கணக்கு யார் உங்களுக்கு இப்படி எல்லாம் மார்க்கத்தை புரிவதற்கு அதிகாரம் கொடுத்தது கண்ணியவர்களே எந்த ஆளும் எந்த மார்க்கறிஞர் உங்களுக்கு இப்படி அனுமதி கொடுத்துக் கொண்டிருக்கிறார் அல்லாஹ் ரொம்ப அளவில் குறிப்பிடாத எண்ணிக்கையை அல்லாவுடைய செல்லம் குரானை இப்படி ஓதுங்கள் என்று குறிப்பிடாத எண்ணிக்கையை நீங்கள் கூறினால் அல்லாவின் மீது இட்டு கட்டுவதாக ஆகாதா அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லா ஹுலிவர் செல்லம் அவர்கள் மீது இட்டு கட்டுவதாக ஆகாதா கண்ணியத்து கூடியவர்களே மூன்று யாசினை ஓத வேண்டுமா மகிழ்வுக்கு பிறகு ஒவ்வொரு யாசினுக்கும் இடையில சில விக்கிரிகளை செய்ய வேண்டுமா யாருடைய மார்க்கம் இது அல்லாவுடைய மார்க்கமா உங்கள் ஊருடைய ஆலிம் மார்க்கமா அல்லாவுடைய மார்க்கமா உங்களுக்கு பயன் நடத்தக்கூடிய ஆலிம்களுடைய மார்க்கமா கேட்க வேண்டாம் உங்களுக்கு உங்களுக்கு சித்திக்கக்கூடிய அறிவு இல்லை இதை செய்கிற இதை செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள் என்றால் அல்லாஹ் இதை கூறியிருக்கின்றானா அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லா அலி வசல்லம் இப்படி மகிழ்வு தொழுகைக்கு பிறகு பள்ளிகளை மக்களை உட்காரச் சொல்லி சஹாபாக்களை உட்காரச் சொல்லி மூன்று யாசனை நீங்கள் ஓதும் என்று அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லா அலி வசல்ல

நன்மை அது இல்லாத மற்ற எல்லா செயல்களும் தீமைதான் நன்மையாக கருதப்பட்டாலும் அதுவெல்லாம் கருத்து வேறுபாடுகள் வரும்பொழுது கூடாது என்று ஒருவர் சொல்லுகிறார் என்று சொல்கிறார் என்று சொல்கிறார் இதுவெல்லாம் நன்மைதான் இந்த நன்மையை கண்ணியமான ஒருவர் செய்யலாம் என்று சொல்கிறார் ஒருவர் சொல்கிறார் கண்ணியமான இரவாக இருந்தாலும் இந்த நன்மை அல்லா வழி வழிகாட்டவில்லை என்று அப்படி என்றால் முஸ்லீமாக இருந்தார்

இந்த நின்று வணங்கக்கூடிய வணக்க வழிபாடுகளும் இல்லை இந்த குரானுடைய ஓதுதலும் இல்லை எந்த ஒரு ஜவானத்து கூட்டமும் அங்கே இல்லை சில மார்க்க அறிஞர்கள் அதை வலியுறுத்துவது போல எந்த அனுமதியும் இல்லை என்று சிறந்த மார்க்க அறிஞர் அவர்கள் சொல்லிகிற கண்ணியவர்களை புரிந்து கொள்ளுங்கள் பதினைந்து கண்ணியமானதுதான் அதை மாற்றிக் கருத்து இல்லை ஆனால் அந்த இரவிலே நோன்பு வைப்பதோ அந்த இரவிலே மூன்று யாஸ் அமைப்பை நீங்களாகவே ஏற்படுத்திக் கொள்வதோ அந்த இரவிலே

வித்தாக்களை அல்லாவுடைய சுத சொல்லா ஹரிவர் செல்ல வழிகாட்டாத இந்த வித அச்சுகளை விட்டெல்லாம் நாம் நீங்க வேண்டும் நீங்கவில்லை என்றால் நாளை வறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் விசாரணை செய்வான் இந்த அமல்களை குறித்து அந்த அமலுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இடத்தில் என்ன பதிலை கூறப் போகிறோம் என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும் நன்மை என்றால் அல்லாஹ் அல்லாவுடைய சுதரும் வழிகாட்டியதான் நன்மை தீமை என்றால் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய சுதரும் தடுத்ததுதான் தீமை இதற்கிடையே சந்தேகமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களை விட்டு ஒரு முஸ்லீம் விலகிக் கொள்ள வேண்டும் அல்லாஹ் அல்லாஹு ரப்புல் ஆலமின் விதாக்களை விட்டு அனாச்சி விச்சாரங்களை விட்டு விலகி கொண்டு அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லா வலிவர் செல்லம் இந்த வழியில் அவர்களுடைய தோழர்களை வழிநடத்தி சென்றார்களோ அந்த வழியிலே மார்க்கத்தை புரிந்து செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு ரம்புலாலின் எனக்கும் உங்களுக்கும் தந்தருவானாக